வணக்கம் சைடெக் நண்பர்களே. உங்களுடைய சுயமரியாதை குறைவதற்கான 5 அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். 5 root cause for low self esteem அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு லோ செல்ஃப் எஸ்டீம் ஏற்படுறதுக்கான 5 ரூட் காஸ் என்ன, 5 அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்குள்ள ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம் இருக்கலாம். அதாவது ஒரு தாழ்ந்த அல்லது குறைவான சுயமரியாதை உங்களுக்குள்ளே இருக்கலாம். அது ஏன் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுன் மூலமாக அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவில் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. அதன் மூலமாக தொடர்ச்சியாக நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களை வந்து அடையும். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psy tech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க 5 ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் ரூட் காஸ் என்ன அப்படின்னாக்கா, மற்றவரோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களோட உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அது உங்கள் வீட்டில் இருக்கிற நபர்களோடையோ அல்லது உங்களோட பணிபுரியக்கூடிய நபர்களோ அல்லது உங்களோட படிக்கக்கூடிய நபர்களோ உங்களுடைய அண்டை அயலார்கள், நெய்பர்ஸோ, உங்களுடைய சொந்தக்காரங்களோ, தெரிஞ்சவங்களோ, யாரோடாவது எப்பயுமே ஏதாவது ஒரு வகையில் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. உங்களுடைய கல்வி தகுதியை அல்லது உங்களுடைய அழகை, உங்களுடைய உருவத்தை, உங்களுடைய செல்வத்தை, உங்களுடைய வெல்த்தை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கிடைக்கிறதுல உங்களுக்கு திருப்தி அடையாத போது, அதோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த லோ செல்ஃப் எஸ்டீம் ஏற்படுறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்றத பார்க்காம அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது, உங்களுக்கு என்ன தான் நீங்கள் தன்னிறைவு அடைஞ்சாலும் அடுத்த நபரோட கம்பேர் பண்ணும்போது இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படி அல்லது இந்த சுயமரியாதை, அதாவது இந்த சுயமரியாதை குறைவு உங்களுக்குள்ளே ஏற்படுறது ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி தான் பண்ணுறது, நான் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், இது எப்படி தான் சமாளிக்கிறது அப்படின்னாக்கா, நீங்கள் போட்டி போடணும் அல்லது கம்பேர் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னாக்கா அதற்கு ஒரு சிறந்த நபர் இருக்கார். அவர் யார் அப்படின்னா அது நீங்கள் தான். உங்களோட உங்களையே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னாக்கா உங்களோட உங்களையே நீங்கள் ஒரு போட்டியாக சரிசமமாக பார்த்து நீங்கள் வந்து போட்டி போடலாம். அதாவது முந்தி இருந்ததை விட நான் அதிகமாக சம்பாதிக்கணும், முந்தைய விட நான் இன்னும் ரொம்ப யங்காக என்னை காட்டிக்கணும், முந்தைய விட நான் இன்னமும் அதிகமாக பணம் சம்பாதிக்கணும், அதை விட அதிகமாக படிக்கணும், அதை விட அதிகமாக முன்னேறணும். ஸோ இங்கே போட்டியாளர் யார்? உங்களுக்கு நீங்களே போட்டியாளர். நீங்கள் தோத்தா யார்கிட்ட தோப்பீங்க? உங்ககிட்ட தோப்பீங்க. நீங்கள் ஜெயிச்சா யார்கிட்ட ஜெயிப்பீங்க? உங்ககிட்டயும் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஸோ அடுத்தவங்களோட போட்டி போடும்போது தான், அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணும்போது தான் இந்த தாழ்ந்த அல்லது குறைவான சுயமரியாதை ஏற்படுகிறது. உங்களோடு உங்களையே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களின் சுயமரியாதை குறையாமல் சுயமரியாதை மேலும் மேலும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஏன்னா இங்கே போட்டி போடக்கூடிய நபர் நீங்கள் தான், போட்டி போட வேண்டிய நபர் நீங்கள் தான், உங்களோட நீங்கள் தான் போட்டி போடுறீங்க. ஸோ மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பது ஒரு சுயமரியாதை குறைவுக்கான ஒரு அடிப்படையான காரணமாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம ரெண்டாவது காரணம் பற்றி பார்க்கலாம். மற்றவர்கள் உங்களை குறை சொல்லும்போது, குறிப்பாக உங்களுடைய கேரக்டரை குறை சொல்லும்போது, உங்களுடைய அபிலிட்டிஸ், உங்களுடைய தனித்திறன்களை, திறமைகளை நீ சரியாக செய்ய மாட்ற, நீ சரியாக இருக்க மாட்ற, நீ சரியாக நடந்துக்க மாட்டேன்னு மற்ற நபர்களால் நீங்கள் குறை சொல்லப்படும் போது உங்களுடைய சுயமரியாதை குறைவு ஏற்படுகிறது. இதை ஒத்துப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். சரிங்களா? ஸோ அப்போ மற்றவங்ககிட்டேருந்து குறை சொல்லாமல் இருக்கிறது எப்படி அப்படின்னாக்கா, யாராவது ஒருத்தர் நம்மளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்க போகிறாங்க. நம்ம அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், எல்லாரையும் நம்ம திருப்திப்படுத்தவே முடியாது. நம்ம எவ்வளோ தான் சரியாக நடந்தாலும், என்ன தான் கரெக்டாக நடந்துக்கிட்டாலும், யாரு கண்ணிலையாவது ஏதாவது ஒரு குறைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்கக்கிட்டே குறை இருக்குது. அவங்க குறைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க, நம்மகிட்ட நிறைகளை பார்க்க மாட்டாங்க. ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா 3 பேர் உங்களை பாராட்டினாலும் ஒருத்தரை குறை சொல்லுவாங்க. 100 பேர் இருக்காங்கன்னா 95 பேர் உங்களை பாராட்டினாலும் 5 பேர் குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. எல்லாரையும் உங்களால் திருப்திப்படுத்த முடியாது. குறை கூறுபவர்கள் உங்களை குறை கூறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நான் என்கிட்ட இருக்கக்கூடிய தனித்திறமைகள், என்னுடைய கேரக்டர், என்னுடைய அபிலிட்டிஸ், இவைகளை உணர்ந்து இவைகளை நான் திருப்தி அடையணும். நான் சரியாக செஞ்சிட்ருக்கேன், நான் சரியான கேரக்டரில் தான் இருக்கேன், நான் சரியான அபிலிட்டிஸ் திறமைகள்லாம் தான் இருக்கேன், என்னால் முடிஞ்சதை விட நான் அதிக அளவு நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்றதுல நான் வந்து தன்னிறைவு பெறணுமே தவிர மற்றவங்க வந்து என்னை குறையே சொல்லக்கூடாது, ஒரு தப்பு கூட சொல்லக்கூடாது, ஒரு பழி சொல்லக்கூடாது, யாரும் என்னை மட்டமாகவே பார்க்கக்கூடாதுன்னா அது கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை நீங்கள் மட்டமாக நினைக்காம இருக்கலாம். உங்களை நீங்களே குறை சொல்லிக்கிறது இருக்குல்ல, அதுதான் தப்பு. உங்களை நீங்களே மட்டமாக நினைக்கிறது இருக்குல்ல, அதுதான் தப்பு. மற்றவங்க நினச்சிட்டு போகிறாங்க, போனால் போகிறாங்க. உங்களை நீங்கள் மட்டமாக நினைக்காதீங்க, குறையாக நினைக்காதீங்க, தப்பாக நினைக்காதீங்க, தாழ்வாக நினைக்காதீங்க. இது உங்களுடைய சுயமரியாதையை அதிகரிக்க செய்யும். மாறா மற்றவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும், மற்றவங்க என்ன குறையே சொல்லக்கூடாது, குறையே சொல்லக்கூடாது, சரியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய சுயமரியாதை குறைவு ஏற்படும். இப்போ நம்ம மூன்றாவது காரணத்தை பார்க்கலாம். மூன்றாவது காரணம் என்னன்னாக்கா, மற்றவர்கிட்ட இருந்து மரியாதையை பெற முயற்சி செய்வது. மற்றவங்க என்னை மதிக்கணும், மற்றவங்க என்னை மதிக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் அவங்களுடைய அட்டென்ஷனை என் பக்கம் திருப்புறது, அவங்களுடைய கவனத்தை தான் பக்கம் திருப்புறதுக்கு முயற்சி பண்ணுறது. நான் உடுத்துகிற உடை மூலமாக, நான் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக, நான் பண்ணக்கூடிய சில செயல்கள் மூலமாக, இவைகள் மூலமாக, அதாவது ஏதாவது ஒரு வகையில் என்னுடைய திறமையை காட்டி ஏதாவது ஒன்று செஞ்சு மற்றவங்ககிட்ட பாராட்டை பெற்றுக்கிட்டே இருக்கணும், என்னை கவனிக்கணும், அவங்க என்னை மதிக்கணும், எனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அவங்கள நான் கட்டாயப்படுத்துறது, ஃபோர்ஸ் பண்ணுறது. ஸோ அதை அவங்க என்னை வந்து மதிக்கிறாங்க அப்படின்னு கன்ஃபர்மேஷனை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறது. ஸோ இங்கே நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து நமக்கு கம்ப்ளீட்டாக மரியாதை கொடுத்துருவாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். மரியாதை கொடுக்கலாம், ஆனால் எல்லா டைமும் அவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில நபர்கள் நமக்கு மரியாதை கொடுப்பாங்க, ஒரு சில நபர்கள் நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நான் சொல்கிறது சரியானு பாருங்கள். இப்போ ஒரு நபர் வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து சார், மேடம் அப்படின்னு உங்ககிட்ட பேசுகிறாங்க, ரொம்ப வழிஞ்சு, ரொம்ப குனிஞ்சு, ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுகிறாங்கன்னு வச்சுப்போம். ஸோ அதே நபர் பின்னாடியும் போயிட்டு உங்களை அதே மாதிரியே சாரு அப்படின்னு சொல்லி பேசுவாங்களா? அதே மாதிரி மேடம் உங்களை பேசுவாங்களா?
உங்களை வந்து ஒரு மரியாதை கொடுத்து பேசுவாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதை சில நபர்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க. முன்னாடி கொடுக்குற மரியாதையை பின்னாடியும் சில நபர்கள் தான் கொடுப்பாங்க. எல்லா நபர்களும் அப்படி முன்னாடி கொடுக்குற மரியாதையை, அதாவது உங்கள் முகத்துக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய மரியாதையை பின்னாடி போய் கொடுப்பாங்களான்றது ஒரு கேள்விக்குறி தான். பின்னாடி போய் இங்கே முன்னாடி சார்னு சொல்லிட்டு பின்னாடி போய் அவன் கிடக்குறான், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு பின்னாடி போய் பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவங்களுடைய மரியாதையை பெற வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய மரியாதை நீங்கள் பெற்றால் போதும். நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு மரியாதையானவர், மதிப்பானவர் என்று நீங்கள் உணர்ந்தால் போதும். உங்கள் முகத்துக்கு முன்னாடி மரியாதை கொடுக்கக்கூடிய சில நபர்கள் மட்டுமே பின்னாடியும் மரியாதை கொடுப்பாங்க, பின்னாடியும் மதிப்பாக பேசுவாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு நம்புகிறேன். மற்றவர்கள்கிட்டேருந்து எல்லாருக்கிட்டேருந்து மரியாதை பெறணுன்றது அவ்வளோ சாத்தியம் கிடையாது. உண்மையிலே மரியாதை கொடுப்பவர்கள் எல்லா இடங்களும் மரியாதை கொடுப்பாங்க. சில நபர்கள் முன்னாடியும் பின்னாடியும் மாற்றி மாற்றி பேசிட்டு தான் இருப்பாங்க. அப்படி தான் நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கான மரியாதை நீங்களே உங்களுக்கு கொடுப்பது நல்லது. நாலாவது விஷயம் பார்ப்போம். பர்ஃபெக்ஷனாக இருக்கணும். 100% கரெக்டாக இருக்கணும். நான் எந்த வேலை செஞ்சாலும் அப்படியே ரொம்ப பர்ஃபெக்டாக முடியணும். ஒரு சின்ன தப்பு நடக்கக்கூடாது, சின்ன மிஸ்டேக் நடக்கக்கூடாது. நான் என்ன பிளான் பண்ணணும் அப்படியே நடக்கணும், சரியாக நடக்கணும். எப்படி சரியாக நடக்கும்? எப்படி கரெக்டாக நடக்கும்? மிஸ்டேக் பண்ணாதவங்க யார் இருக்காங்க? யாராவது ஒருத்தரை காட்டுங்க, இவர் மிஸ்டேக்கே ஆனதே கிடையாது இவர் லைஃப்பில், இவருக்கு ஃபெயிலியரே ஆகாத யாராவது ஒரே ஒருத்தரை காட்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள், புகழ்பெற்ற நபர்கள், உலக அளவில் யோசிச்சு பாருங்கள். எல்லாருக்கும் ஃபெயிலியர் நடக்கும், எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுவாங்க, எல்லாரும் பர்ஃபெக்ஷனாக இருக்க முடியாது. இதான் ரொம்ப ரொம்ப சரியான விஷயமே கூட. ஸோ 100% இருக்கணும்னு கிடையாது. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு செய்கிறீங்க, முடிஞ்ச அளவுக்கு சரியாக பண்ண முயற்சி பண்ணுறீங்க, அவ்வளோதான் அதை பண்ண முடியும். ஐயோ நான் சரியாக பண்ணலையே, சரியாக பண்ணலையே, நான் நினச்ச மாதிரி பண்ணலையே, நினச்ச டைமுக்குள்ளே பண்ணலையே, நினச்ச அளவுக்கு பண்ணலையே நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய சுயமரியாதை குறைய ஆரம்பிக்குது. நீங்கள் செய்த விஷயங்கள் நீங்கள் திருப்தி அடைய வேண்டும். 100% அதை முழுமையாக செய்ய முடியாட்டி கூட உங்களால் முடிஞ்சதை விட ஓரளவு நல்லா நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி தான் நீங்கள் முயற்சி பண்ண முடியுமே தவிர 100% 100% 100% நீங்கள் உங்களுக்கு நீங்களே இப்போ சொல்கிறது, இல்லை மற்றவங்கள 100% இருக்க மாட்டாங்க, 100% இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி மற்றவங்களை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறது சுயமரியாதை குறைவை ஏற்படுத்தும். ஐந்தாவது விஷயம் பார்க்கலாம். உங்களுக்குன்னு ஒரு சுய கனவுகள் இருக்கும். இப்படி ஆகணும், அப்படி நடக்கணும், இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரியான ஒரு விஷயம் என் லைஃப்பில் நடக்கணும், இல்லை இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நான் அச்சீவ் பண்ணணும். அதாவது லட்சியம், ஒரு கோல்ஸ், நம்முடைய ஓன் ட்ரீம்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரீம்ஸை நினச்சி பயப்படுறது, கோல்ஸை நினச்சி பயப்படுறது, லட்சியத்தை நினைத்து கனவுகளை நினைத்து பயப்படுறது. ஐயோ நான் நினச்ச மாதிரி செய்ய முடியுமா, நான் நினச்ச கனவை அடைய முடியுமா, என்னோட லட்சியத்தை நான் அடைய முடியுமா, அடைய முடியாமல் போயிடுச்சுன்னா இவ்வளோ பெருசாக இருக்கிறது எப்படி செய்ய முடியும் அப்படின்னு தோணும்போது அந்த பய உணர்வு ஏற்படும் போது உங்களுடைய சுயமரியாதையானது குறையுது. முதல்ல சுயமரியாதை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம் நம்ம. இந்த சுயமரியாதை அப்படின்றது என்னன்னாக்கா உங்களுடைய ஓன் ஒர்த் இருக்கு இல்லையா, உங்களுக்கான மதிப்பு இருக்கு இல்லையா, உங்களுடைய திறமைகள் இருக்கு இல்லையா, அவற்றின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது தான் சுயமரியாதை.
அப்படி நீங்கள் உங்களுடைய ஒர்த்தை அல்லது உங்களுடைய அபிலிட்டிஸை நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடுறீங்க அப்படின்னு குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னு வச்சுங்க, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுயமரியாதை குறைவுன்னு அர்த்தம். ஸோ மற்றவங்க உங்களை நினைக்கிறது கிடையாது, நீங்கள் உங்களை பற்றி எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கான கனவு, உங்களுக்கான ட்ரீம்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவைகளை உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சரியான ஒரு கோல்ஸை நீங்கள் வச்சு நீங்கள் வந்து போக முடியலாம். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். எல்லாருக்கும் நினச்ச உடனே கிடச்சிடாது. இது வரைக்கும் நீங்கள் அச்சீவ் பண்ணவங்களாம் பாருங்கள், யாருடைய ஹிஸ்ட்ரியும் எடுத்துங்க, முயற்சி பண்ணாங்க நடந்து போச்சு, ஆசைப்பட்டாங்க கிடச்சி போச்சு அப்படிலாம் கிடையாது. பல தடவை ஆசைப்பட்டு தோல்வி அடைஞ்சு திரும்ப திரும்ப அவமானப்பட்டு திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி திரும்ப திரும்ப தோல்வி அடைஞ்சு ஒவ்வொரு விஷயமா கற்றுக்கிட்டு நிறைய நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும், அந்த கோல்ஸை வந்து அச்சீவ் பண்ண முடியும். அதனால் வந்து நீங்கள் ஒரு சில முயற்சிகள் எடுக்கிறீங்க, அது உங்களுக்கு சரியானபடி நடக்கலை அல்லது தோல்வி அடையுது அல்லது வந்து நினச்சபடி செய்ய முடியல அப்படின்னாக்கா மறுபடியும் கற்றுக்குங்க, மறுபடியும் தெரிஞ்சுக்குங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணணும், வேறு எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணிருக்கோம்னு தெரிஞ்சு அடுத்த முறை அடுத்த முறை முயற்சி பண்ணுறது தான் சரியான விஷயமே இருக்குமே தவிர, நீங்களாக உங்களுடைய லட்சியத்தை கோல்ஸை வந்து உங்களோட ட்ரீம்ஸை வந்து முடியாது, அவ்வளோதான், நமக்கு அந்தளவுக்கு தகுதி இல்லை, நமக்கெல்லாம் கிடைக்குமா, நமக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நாமெல்லாம் அவ்வளோதான் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது உங்களுடைய சுயமரியாதை குறைக்கும். அதற்கு மாறாக தொடர் முயற்சி, தொடர் பயிற்சி, தொடர் கற்றல் இவைகளின் மூலமாக உங்களுடைய ட்ரீம்ஸை கோல்ஸை வந்து நீங்கள் அடைய முடியும். இல்லை லேட்டாகும், அவ்வளோதான். ஸோ அதை மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் 5 ரூட் காஸ் பார்த்துருக்கோம் லோ செல்ஃப் எஸ்டீமுக்கு, அதாவது உங்களுடைய சுயமரியாதை குறைவதற்கான 5 அடிப்படை காரணங்கள் என்ன பார்த்துருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பக்கம் நீங்கள் இந்த 5 அறிகுறிகளில், இந்த 5 விதமான அறிகுறிகளில் எந்த அறிகுறிகளில் நீங்கள் இருக்கீங்க, இல்லை 5மே இருக்கா, அல்லது 0.1 2 3 4 5 எதில் இருக்கீங்க அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான சுயமரியாதை கம்மியாக இருக்கிற நபர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தன்னை மாற்றிக்கிறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபராக தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Thank you for வாட்சிங். நன்றி.